கடையை பாருங்க, பார்க்குறதுக்கே வேற லெவலில் இருக்கு. மென்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ளோர்னு நினைக்கிறேன். வாங்க கைஸ், அப்படியே போய் சட்டையை பார்க்கலாம். கரெக்டாக இருக்கு இல்லை? இந்த ஒரு சட்டை தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கு கைஸ்? இதை எடுத்துருவோமா?
இருக்கு, ஹாட் பாக்ஸ் இருக்கு. த்ரீ தௌசண்ட் அந்த இது நீங்க எடுத்த வந்து கம்மியாக தருவாங்க.
வந்து எப்படி பத்து ரூபாய்க்கு மேலே.
இது பத்து ரூபாய்க்கு.
ஹே காய்ஸ், இந்த விளாக்ல வந்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ச்சேசிங் தான் பண்ண போகிறோம். எங்கன்னு கேட்டிங்கன்னா Rajapalayam த்தில் இருக்கக்கூடிய. வாங்க நம்ம அப்படியே உள்ள கடைக்குள்ளே போகலாம். கடையை பாருங்க, பார்க்குறதுக்கே வேற லெவலில் இருக்கு.
என்ன இது?
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பட்டு சாரீ சில்க்ஸ். லிஃப்ட்லேயே போயிருக்கலாம். நாங்கள் நடந்து போகிறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவாக வந்து வெளில போய்கிட்டே இருக்கோம். மென்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ளோர்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு கேமராமேனை வந்து நம்ம சேனலுக்கு போட்டுக்கலாம். ஸோ நல்லா இருக்கு. நம்ம பாட்டு ஹாயாக நடந்து போயிட்டு
லாக் பண்ணுறீங்களா?
லாக் பண்ணலாம், ஃபன் பண்ணுறோம். கைஸ் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேண்ட்டு எடுத்துகிட்டு அப்படியே அதுக்கடுத்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
நீங்க என்ன எடுக்க போறீங்க?
ஃபஸ்ட்டு சட்டையாக வேண்டா.
வாங்கிட்டு போயிட்டானா கிடையாது.
டிஷர்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
யார்
எடு டிஷர்ட் எடு, டிஷர்ட்டு ஷர்ட்டு எடு.
இல்லை போய் ஃபஸ்ட்டு போய் சட்டையை பார்ப்போம். ம் சட்டை எந்த பக்கமா? வாங்க கைஸ், அப்படியே போய் சட்டையை பார்க்கலாம். யார்? ஆ கேமராமேன் மட்டும்தான். ஆ சட்டை மீடியம் பிரிண்டட் இருக்கா? பிரிண்டட் கார்டு
பாப்கார்ன் எதுவும் ட்ரை பண்ணுறீங்களா?
பாப்கார்ன் ஆ காட்டுங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே ஒரே ப்ரைஸ் ஆனே?
இல்லை இல்லை, வேறு வேறு.
வேறு வேறு ஒவ்வொன்றும் ஒரு ப்ரைஸ். இந்த மாதிரி எடுத்துருவா? நியூ மாடல் ம் நல்லா இருக்குமா? இல்லை மீடியம்.
Channel name.
Channel நேமா SIVASANKARAN.
ஆமா, என்கிட்ட இருக்க எதிரா உன்னைய ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு.
நல்லா இருக்கு. எப்படி இருக்கு இது? எப்படின்னா வெயிலுக்குலாம் அந்த ஒரு மாதிரி அரிக்க அந்த மாதிரிலாம் கிடையாது. கைஸ் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு. ஏய் இல்லை, ரெண்டே ரெண்டு சட்டை எடுத்துட்டு கிளம்பிட்டே இருப்போம். போட்டு பார்த்துக்கலாம்ல.
கரெக்டாக இருக்கு இல்லை?
அங்கங்க நின்று எல்லாம் கழட்டி கழட்டி மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
வேற வழி இல்லையா? ட்ரையல் ரூம் ஃபுல்லா தொலைஞ்சிருச்சியா?
டைட்டாக இருக்குமா கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்கும். நீங்கள் போட்டு அளவு ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். குளிக்கிறதுனால அந்த ஏரோ கீழே இறங்குது.
ஆ கரெக்டாக இருக்கும்.
ஸ்ட்ரைட்டாக இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இதுவோ இது
ஏ நல்லா இருக்கா இது?
கொஞ்சம் ஆனால் வெயில் காலத்துக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அவ்வளோதான்.
அப்படியா?
இந்த எடுத்துருக்காங்க
நல்லா இருக்கு ப்ரோ.
ம்
எது வேணும்?
காட்டலாம்.
காட்டனில் இது ஏதோ சொல்கிறாங்க புதுசாக.
ஏன் இப்படி பாக்குறாரு?
என்ன ப்ரோ? பாப்கார்ன் சட்டை. இந்த ஒரு சட்டை தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது?
பிரதர் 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 இல்லை, இந்த சட்டை உங்களுக்கு செட் ஆகாது போல் இருக்கே, உங்களுக்கு நல்லா இருக்காது.
ஏ ஓகே தானே இது?
ஆ ஓகே.
ரைட்ரா, டன். சரிண்ணா இது இருக்கட்டும்ண்ணா.
மெயினாக இந்த நாலு பிளாக் இருக்கும். இதெல்லாம் காட்டனாக வரும். இது மட்டும் பாப்கார்ன்.
இது எம்மு தானே?
எம் சைஸ் எல்லாமே
சரி, இந்த ரெண்டு அந்த ஒன்று. இது நல்லா இருக்குமாண்ணா? இது
ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா தானே இருக்கும் பாப்கார்ன்.
துவைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நல்லா இருக்கா?
ஆ இந்த ஃபேப்ரிக் நல்லா இருக்கு.
ஆ
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அது பட்டன்லாம் ஒரு மாதிரி இருக்கு, பயமாக இருக்கு.
கோட்டை பட்டன் தான் நல்லா இருக்கும்.
அப்படிதானே இருக்கும்.
இல்லை அது மாடலே அப்படிதான் தொங்கிட்டு தான் இருக்கும்.
மாடல் அப்படி தான் தொங்கிட்டு தான் இருக்கும்.
இல்லை இது பாருங்களேன்,
விழுற மாதிரி இருக்கும், ஆனால் விழாது.
அந்த ஒண்ணு மட்டும்
தச்சு கொடுத்துருவியா?
இது காட்டு, அது வேற இல்லையே, அது வேற பட்டன், இங்கே இங்கே வச்சிருக்க வேற பட்டன்.
அந்த ஒண்ணு மட்டும் தான்.
இந்த இடத்துல ஒரு இது மாதிரி இருக்கு பாரு, இந்த இது மாதிரி இங்கே எதுக்கு கிடையாது பாரு. இந்த ஃபர்ஸ்ட் பட்டன் மட்டும் அப்படி கொடுத்துருக்காங்க. ஒரு இது மாதிரி இருக்கா? இந்த பட்டன் அப்படி கிடையாது.
இது இருக்கட்டுமாடா?
ம்.
இது கிடையாதா?
ஆ, அது செம்மையா இருக்கு.
அது வேணாம்ப்பா எனக்கு.
அதை நீ எடுத்து போடா.
நான் ஒன்று ரெண்டு அந்த க்ரீன் ஒன்று மூணு இதை வாங்கி அது பார்த்துக்கோ. இது நல்லா இருக்கு. பட்டன் நீங்கள் தச்சு கொடுப்பீங்களா?
வேண்டாம். பட்டன் அது அப்படிதான் இருக்கும். அந்த பாருங்க, இந்த மாடல் ஃபுல்லாக இதில் மட்டும்
ஏன் அப்படிதானே மாடலு.
இது நல்லா இருக்கு.
அந்த பட்டன் வைப்பாங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் பட்டன் மட்டும் அந்த இது அப்படி இருக்கு.
மற்றெல்லாம் நார்மல் பட்டன். மாடலுக்காண்டி இப்படி கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பட்டன் மட்டும் இந்த மாதிரி இருக்கும்.
அது நம்ம போடவே தேவையில்லல. சரி இதே வச்சுருங்க, இது வேற.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஃபாலோவர்ஸ்.
அங்கேயும் பாத்தியா பின்னாடி அப்படி? ஆ நீ வந்த பாத்தியா அப்படி பின்னாடி?
ஆ.
இல்லை ஃபுல்லாக பார்க்குறாங்க, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
யாரா பின்னாடி ஏதோ ஒருத்தன் வந்துக்கிட்டே இருக்கான்.
இதில் எதுடா நல்லா இருக்கு? இது ஓகேவா? இது நல்லா இருக்கு. நல்லா இல்லை கைஸ், இதை எடுத்துருவோமா? காலர் வச்ச டிஷர்ட் பார்த்துட்ருக்கோம். சட்டை முடிச்சாச்சு. ஒரு மூணு சட்டை எடுத்திருக்கேன். அண்ணா எம்மு கரெக்டாக இருக்கும்ல எனக்கு?
போதும் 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 போதும்.
போதும். ஏ அப்பா ரேட்டு ஹெவியாக இருக்கே. போதும், எது எடுக்கலாம்?
இங்கே என்ன நமக்கு லைட் கலர் செட் ஆகணும், டார்க் கலரோட.
இது நல்லா இருக்கா? அப்படியா?
அதை நான் கேடுறேன்.
இது நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்குல்ல இல்லையா?
இது என்கிட்ட இருக்குது இந்த கலரு. இது இல்லை, இந்த கலர் இல்லை.
இல்லையா? அப்போ எடு.
இது நல்லா இருக்குல்ல? சிம்பிளாக இருக்கும்.
சரி, அப்போ எடு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
சரிண்ணா, இது ஒன்று. வேறு எதுவும் மாடல் இருக்காண்ணா? அவ்வளோதாண்ணா.
கோடு போட்டு வேணாமா நண்பா?
கொடுப்பட்டது பிடிக்கல. ப்ளெயினாக இருக்கிறதே நல்லா இருக்குது, கொஞ்சம் சிம்பிள் டிசைனில். சரிண்ணா, அது ஒன்று போதும், வேறு பிடிக்கல எனக்கு. அடுத்து போமா, ஃபேண்ட்டு பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டே இருக்கும்.
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
ஜீன்ஸே காட்டுங்க.
சரி, என்ன சட்டைங்க சார்?
இது இதுக்கு மேட்சாக காட்டுங்க. இதுக்கும் இதுக்கும்
சைஸ் தேர்ட்டியா?
சைஸ் வந்து சைஸ் தெரியலையே, தேர்ட்டி டூன்னு நினைக்கிறேன். தேர்ட்டி டூ தேர்ட்டி டூ தானே இருக்கும். இருக்கா? டேய், உனக்கு ஃபேண்ட் சைஸ் என்னது? தேர்ட்டி டூ கரெக்டாக இருக்குமா?
ஒன்றும் விஷயம் இருக்கும். தேர்ட்டி ஃபோர் சரியாக தான்
சரி ஓகே. டேய், ஜீன் எடுக்கவா நார்மல் எடுக்கவா? ஆயிரத்தெட்டு ஜீன் இருக்குது. ஜீன் எல்லாம் போடவே மாட்டோம். பிளெயின் ட்ரை பண்ணுவோமா?
வரும்.
ஆ, செம பியூர் ஒயிட் அந்த மாதிரி. இது பிளாக் கூட போட்டுக்கலாம்னா இதுக்கு.
கான்ட்ராஸ்ட் வராது, லைட் கேஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஆ, இது ஜீன் தானா?
ஆமாம், காட்டன் ஜீன்ஸ். இது வந்து ரேட்டாக வரும், இது கொஞ்சம் மைல்டாக வரும்.
ஆ, எடுத்துட்டோம். ஒரே ஒரு டிஷர்ட் மட்டும். இந்த டிஷர்ட்டு.
இந்த மாதிரி லைட் க்ரீன் சாரி வச்சு பார்க்கலாம். இந்த கான்ட்ராஸ்டாக வரும்.
ஆ, இந்த கலரில் பேண்ட் இருக்குது. ஜீன் இல்லாமல் நார்மல்.
காட்டன் தான்.
ஆ, காட்டன்.
இது இருக்குது. இது எதுவும் பிடிச்சிருந்தா எடுத்து வச்சுக்கோங்க.
இருங்க இருங்க, இது சொன்னீங்களா? இது இருக்கட்டும்,
ஆமாம், அந்த கலர் நல்லாயிருக்கும். இது வந்து மைல்டு வரும்.
இது இருக்கட்டும், இது இருக்கட்டும்.
அது இருக்குமா?
ஆ, ஐயோ, டிஷர்ட் எங்கே அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரா? இந்த இருக்கா?
அங்கே போய் எனக்கு ஒரே பேண்ட் மட்டும் எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்க லேட் ஆயிரும்.
எங்கே எங்கே போய்?
அதனால வாங்கி வச்சுட்டு பிளாக் கலர்
ஏ, அவ்வளோதான் முடிச்சிட்டேன் அப்படி.
ஏன் சிரிக்கிறீங்க?
நானே பண்ணுறதுனா பிளாக் கலர் போய் எடுத்துட்டு போயிடலாம் இல்லைன்ட்டாங்க.
அப்படியா? இப்போதைக்கு இருக்கட்டும். பிளெயின் பிளெயின் மட்டும் காட்டுங்க.
காட்டனா ஜீன்ஸ்.
காட்டன் தான். கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பர்ச்சேஸை முடிச்சிட்டோம். இங்கே வந்து விளாக்லாம் பண்ண முடியல. நம்ம ஒரு ஃப்ரீயாக பர்மிஷன் கேட்டு ஒரு டைம்னு வந்தால் தான் விளாக் பண்ண முடியும் போல். அவர் என்ன சொன்னார்னா, தம்பி கீழே போயிட்டு பில்லை காமிச்சிட்டு கிஃப்ட் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ வாங்க, நம்ம அப்படியே கிஃப்ட்டை வாங்கிட்டு அந்த வேலை கிளம்பிட்டே இருப்போம்.
அண்ணாண்ட கொடு.
அண்ணே அங்கேயா? என்னதுல என்னதுல யாரு?
போனோம்.
அம்மா சந்தோஷப்படுவாள். வாங்கி தெரியல.
ஏதாவது
கைஸ் என்ன கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நிறைய வச்சுருக்காங்க, குக்கரு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கு. அதான் த்ரீ தௌசண்ட்க்கு என்ன தருவீங்க?
த்ரீ தௌசண்ட் குக்கர் இருக்கு, ஹாட் பாக்ஸ் இருக்கு. த்ரீ தௌசண்ட் அந்த இது நீ எடுத்ததுக்கு வந்து கம்மியாக தருவாங்க.
இதெல்லாம் வந்து எப்படி பத்து ரூபாய்க்கு மேலே.
பத்து ரூபாய்க்கு. இந்த மூணுல ஏதாவது முப்பது ரூபாய்க்கு.
குக்கர்லாம் முப்பது ரூபாய்க்கு மேலே, ஐம்பது ரூபாய்க்கு மேலே. அது ஒரு
ஐநூறுரூவா குக்கர், ஐம்பது ரூபாய். உனக்கு வந்து ஒரு தட்டு கொடுப்பாங்க, இல்லை செம்பு கொடுப்பாங்க.
அதான் ஏதோ சொல்லிட்டார்ல,
இந்த மாதிரி பில்லு இருந்தா உள்ள அந்த பேக்கிங் ஃபுல்லா இருக்கும் பாருங்க.
இது வேறயா
ஏய், இந்த இது போய் கொடுத்துக்கிட்டு இருக்கலையே ஹெச்டிஎஃப்சி.
ப்ரோ? இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணா? சிறுசா இருக்கு
நான் சொன்னேன்ல உனக்கு சொம்பு தான் கொடுப்பாங்க.
கைஸ்.
இதா இது எதுக்கு ஊறுகாய் தான் போட்டுக்கலாம்.
கைஸ் பார்த்தீங்களா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு த்ரீ தௌசண்ட்க்குனா ஒன்றா, ஃபோர் தௌசண்ட், டென் தௌசண்ட், தேர்ட்டிலாம் போனால் தான் ஒரு குக்கரே கிடைக்குது. சரி, வந்ததுக்கு இதாக கிடைச்சதே. சரி வாங்க. இந்த பர்ச்சேசிங் டைமில் கூட்டமாக இருக்குது, நம்ம கேமரா எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம், எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ ஒன்றுமே பேச முடியல. எனிவே நம்ம பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அந்த பாக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, டிஃபன் பாக்ஸு. ஓகே கைஸ், நான் அந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். பாய்.